அந்த குடியிருப்பில் வாழ்ந்த ஒரு பெருமகனாருடைய பெயர்தான் திருநீலநக்க நாயனார். திருநீலநக்கர் பின்னாடி தான் அவர் நாயனார் ஆகிறார். இவர் தினசரி அங்க இருக்கக்கூடிய அயவந்தி என்கின்ற அந்த பகுதியில் அமைந்திருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது வழக்கம். இவரும் இவருடைய துணைவியாரும் சேர்ந்து வழிபாடு செய்ய செல்வார்கள். அப்படி ஒரு முறை சென்றபோது அங்கே வேண்டிய பூஜைகள் எல்லாம் செய்து கொண்டிருந்த போது மனைவியார் கூட நின்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு மேலே ஒரு சிலந்தி பூச்சியானது நூல் வழியாக வந்து அதில் இறங்கி சிவபெருமானுடைய திருமணியிலே பட, அவர் பூஜை காரியத்தில் ஈடுபட்டிருந்ததால் இதை கவனிக்காமல் இருக்க அவருடைய மனைவியார் உடனே சிவபெருமானுக்கு ஏதேனும் இடையூறு ஏற்பட்டுவிடுமோ என்று எண்ணி பயந்து தன்னுடைய வாயினால் அந்த சிலந்தியை, ஏன்னா கையில தட்டினா கூட அந்த சிலந்தி செத்து போனாலும் போயிடும் அப்படிங்கிறதுக்காக வாயில ஊதி அந்த சிலந்தியை தள்ளி விடுறாங்க. அதுக்குள்ளே இவர் விழிச்சு பார்த்தவர். மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.